டாஸ்மாக் சந்து கடைகளை மூடுங்க, இல்லனா இதுதான் நடக்கும் என்று எச்சரிப்பது யார் தெரியுமா? தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளின் கீழ் இயங்கும் சட்டவிரோத சந்து கடைகளை மூட வேண்டும், இல்லையெனில் பாமக சார்பில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்று ராமதாஸ் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அதாவது தமிழகத்தில் டாஸ்மாக் கடை அரசு எடுத்து நடத்தி வருகிறது. மொத்தம் 4829 டாஸ்மாக் கடைகள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் டாஸ்மாக் கடைகளின் கீழும் 4 முதல் 5 சந்து கடைகள் செயல்படுவதாகவும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் மட்டுமின்றி காவல்துறைக்கு மாமூல் தரப்படுவதாக ராமதாஸ் அதிர்ச்சி தகவல் ஒன்றையும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக டாஸ்மாக் மதுக்கடைகள் எண்ணிக்கை 4829 என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளின் கீழும் 4 முதல் 5 சந்து கடைகள் செயல்படுகின்றன. இந்த கடைகளில் 24 மணி நேரமும் மது வணிகம் நடைபெறும். இந்த கடைகள் சட்டவிரோதமானவை. அவை எங்கெங்கு உள்ளன, அவற்றை நடத்துபவர்கள் யார் என்ற விவரங்கள் அனைத்தும் காவல்துறைக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமின்றி இந்த கடைகளை மூடுவதுடன் அவற்றை நடத்துபவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவர்கள் செய்வதில்லை. அதற்கு காரணம் அந்த பகுதியை ஆளுங்கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டுமின்றி காவல்துறைக்கும் மாமூலும் தரப்படுவதுதான். சந்து கடைகள் அதிக அளவில் திறக்கப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு மதுக்கடை என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. மது குடிக்க வேண்டும் என்றால் அதிக தூரம் செல்ல தேவையில்லை, கை கெட்டிய தொலைவில் மது கிடைக்கும் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. அதனால் தான் மாணவர்கள், சிறுவர்கள் மற்றும் அனைத்து தரப்பினரும் மதுவுக்கும் அடிமையாகின்றனர். இதற்கு முடிவு கட்டும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சந்து மதுக்கடைகளை உடனடியாக மூட தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சந்து கடைகளை முற்றுகையிடும் போராட்டத்தை பாமக நடத்தும் என்று ராமதாஸ் எச்சரித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.